மின்சாங் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை வேளச்சேரியில் இன்று காலை பத்து மணி அளவில் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் மக்களின் துயர் நீக்க என்றும் மக்கள் பணியில் எனது பயணம் தொடரும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் தொடரும் கனமழையால் மணிமுத்தாறு அருவியில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தாமிரபரணி ஆற்றில் மாலையில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கன அடி நீர் திறக்கப்பட உள்ளது. கரையோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கனமழையால் தூத்துக்குடி செல்ல வேண்டிய விமானங்கள் மதுரையில் தரையிறங்கின. நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் நேற்றிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. கனமழை எதிரொலியால் தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக் கொண்டதின் பேரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் நூறு பேர் கொண்ட நான்கு குழுக்கள் மீட்பு உபகரணங்களுடன் விரைந்துள்ளன. இந்தியாவின் வைர தொழில் தலைநகரமான குஜராத்தின் சூரத் நகரில் வைர பங்கு சந்தை என்ற மிகப்பெரிய அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு உள்ள நாலாயிரத்தி எழுநூறு அலுவலகங்களையும் கட்டுமான பணி தொடங்கும் முன்பே வைர தொழில் நிறுவனங்கள் வாங்கிவிட்டன. இன்று நடைபெற்ற திறப்பு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு அந்த கட்டிடத்தை திறந்து வைத்தார். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் வெடிபொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. சோலார் இண்டஸ்ட்ரீஸ் என்னும் தொழிற்சாலையில் பேக்கிங் செய்யும் போது ஏற்பட்ட வெடி விபத்தில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெடி விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவில் அடுத்த வருடம் அந்நாட்டு பாராளுமன்றத்திற்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. அங்குள்ள நியூ ஹாம்ஃபயர் மாநிலத்தில் டுர்ஹாம் நகரில் நடந்த பேரணியில் டொனால்டு ட்ரம்ப் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு உள்ளே அகதிகள் குவிந்து வருகின்றனர். அவர்களால் நம் நாட்டு ரத்தம் விஷமாகி வருகிறது என தெரிவித்தார். பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி கடந்த பதினான்காம் தேதி தொடங்கியது. முதலில் ஆடிய ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எண்பத்தி ஏழு ரன்னும் பாகிஸ்தான் முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி எழுபத்தி ஒரு ரன்னும் எடுத்தன. இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா ஐந்து விக்கெட்டுக்கு இருநூற்றி முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்தது. பாகிஸ்தான் இரண்டாவது இன்னிங்ஸில் எண்பத்தி ஒன்பது ரன்களில் ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலியா முன்னூத்தி அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.